உதிக்கிற ஒளி. ஆனா முள்ளு தனியா தெரிஞ்சா இது நடக்காது. முள்ளு அக்கினியா தெரியணும். ஆமே, முள்ள பார்க்கும்போது முள்ளு மட்டும் தெரிஞ்சாதான் பிரச்சனை. ஆனா முள்ளுக்கு மேல அந்த குளோரி இருக்குமானா, அக்கினி இருக்குமானா, உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்கிறவன் இல்லை, உனக்கு முன்பாய் ஏளனம் பேசுகிறவன் இல்லை, உனக்கு முன்பாய் நிந்தை சொற்கள் சொல்லுகிறவன் இல்லை, உனக்கு முன்பாய் நிப சொற்கள் இல்லை, உனக்கு முன்பாய் பழி சொற்கள் இல்லை, உனக்கு முன்பாய் தூஷணங்கள் இல்லை, உனக்கு முன்பாய் சாபங்கள் இல்லை, உனக்கு முன்பாய் பாவங்கள் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். For his glory. ஆவியானவர் இரண்டு நாட்கள் இந்த வார்த்தை கொண்டு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அநேகருக்கு அபிஷேகம் எதுக்கு தேவைன்னு, அபிஷேகம் வந்துச்சுன்னா எனக்குள்ள ஒரு மாற்றம். ஆமா, எனக்குள்ள மாற்றம் உண்டாகும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவருடைய சித்தம் நிறைவேற, அவருடைய விருப்பம். இந்த முள்ளுக்குள்ள இறங்கும் போது இந்த முள்ளுல எவ்வளவு காரியத்தை செஞ்சிருக்கலாம். ஆண்டவருக்கு இந்த முள்ளு செடியை ஒரு பெரிய கனி கொடுக்கிற மரமா மாற்ற முடியுமா முடியாதா? முடியும், செய்திருக்கலாம்ல. அது பெரிய அற்புதமாச்சே. வனாந்தரத்தில் வளர்ந்து ஒரு முள்ளு இவ்வளவு பெரிய மகிமையா சொல்லிக்கிற பச்சையான கனி கொடுக்கிற மரமாய் மாறுதுன்னா அது பெரிய அதிசயம். ஆனா முள்ளும் அதை விரும்பல, ஆண்டவரும் அதை செய்ய வரல, அதை விட மேலானது ஒண்ணு செய்ய வந்தார். இந்த முள்ளுக்கு மேல அவர் இறங்கி ஒரு மோசேயை உருவாக்க வந்தார். ஆமென். சில குறைகளோட கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்யறார்னா உங்களை கொண்டு சிலரை கர்த்தர் உருவாக்க போகிறார் என்று அர்த்தம். இந்த வார்த்தையை ஆவியானவர் நேற்று இரவில் பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை இது இதுதான். அநேக பாத்திரங்களை நான் உடைச்சது அவர்களை கொண்டு அநேகரை உருவாக்குவதற்காக, அவர்களை கொண்டு அநேகரை உருவாக்குவதற்காக. இதுக்கு தான் என்ன உடைச்சார் நம்புறவங்க மாத்திரம், இதுக்கு தான் என்ன அவர் உடைச்சிருக்கிறார் நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். நேற்றைக்கு இரவிலே சொன்னேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டோம், எலியா காளைய சந்து சந்தா வெட்டுறாரு, வெட்டுறாரு. ஆமென். அது வெட்டி பலிபீடத்துல வைக்கப்பட்டதும் அக்கினி. ஏன் வெட்டாம வச்சிருக்கலாமே? வச்சிருக்கலாம். ஆனா வெட்டி வச்சதுனால பார்த்துட்டு இருக்கிறவங்க கொஞ்ச நேரத்துல என்ன பார்க்கிறாங்கன்னா பலிபீடத்தையும் அக்கினியையும். அதுவரை பலிபீடம் காளை, இப்ப அக்கினி இறங்கினதும் பலிபீடம் தெரியுது, அக்கினி தெரியுது. எது தெரியல தெரியுமா? காளை தெரியல. தெரியாததும் பார்த்தவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? கர்த்தரே. இந்த காளை வெட்ட போகும்போது இந்த காலை ஃபீல் பண்ணியிருக்கோம், என்னை ஆண்டவர் இப்படி வெட்ட, ஆனா வெட்ட விட்டு கொடுக்குது. கொஞ்ச நேரத்துல ஒருவேளை காளைக்கு காதுல ஆண்டவர் சொல்லியிருப்பார், நீ வெட்டப்பட்டேனா எல்லாரும் என்ன உயர்த்துவாங்கப்பா, நீ வெட்டப்பட்டா எல்லாரும் என்ன உயர்த்துவாங்க. இப்ப இந்த காலை சொல்லியிருக்கோம், நான் வெட்டப்பட்டா என் ஜனம் உம்மை உயர்த்துமானா, என்ன வெட்டுங்க ஆண்டவரே, என்ன வெட்டுங்க ஆண்டவரே. என் குடும்பத்துல நான் வெட்டப்பட்டா என் சொந்தம் உம்மை உயர்த்துமானா, என்ன வெட்டுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் குடும்பத்துல நான் துண்டிக்கப்பட்டா என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமானா, என்ன துண்டிக்கப்பா. ஹல்லேலூயா. அஞ்சு அப்பத்தை சீஷர்கள் கையிலிருந்து வாங்கிட்டு ஆண்டவர் எல்லாருக்கும் கண்ணுக்கு முன்னாடி எடுத்து ஸ்தோத்திரம் பண்றார். ஸ்தோத்திரம் பண்ண போகும்போது அவர் அப்பத்துக்கிட்ட கேட்டிருப்பா, சொல்லி இருப்பார், இப்போ உன்னை ஸ்தோத்திரம் பண்ண பார்க்க நல்லா இருக்குதுல்ல, ஆமா, அடுத்து நான் ஒண்ணு செய்ய போறேன், உன்னை உடைக்க போறேன், எல்லா கண்ணும் பார்க்கறதுக்கு உடைக்க போறேன். ஏன்ப்பா சீஷங்க கையில இருக்கும்போது கூட நான் உடையல, மனுஷன் கையில இருக்கும்போது கூட உடையல, உங்க கையில வந்த உடைய மாட்டேன் நினைச்சேன், ஆனா எடுத்த உடனே உடைக்க வாரீங்களே ஆண்டவரே. ஆமா, அடுத்து சொல்லியிருப்பாரு. ஏன் நமக்கு மட்டும்தான் வாக்குத்தத்தம் சொல்லுவார் நினைக்கிறீங்களா? இல்ல, அந்த அப்பத்திட்ட சொல்லியிருப்பார், ஒன்ன உடைச்சா இந்த கூடெல்லாம் நிரம்பும்பா, ஒன்ன உடைச்சா உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், ஒன்ன உடைச்சா உன் சொந்தங்கள் ஆசீர்வதிக்கப்படும். இப்ப அப்ப என்ன சொல்லிருக்க தெரியுமா? ஒரு துண்டா இல்ல, ரெண்டு துண்டா இல்ல, எத்தனை துண்டா உடைக்கணுமோ உடைக்க. நான் உடைச்சா என் குடும்பத்தில் ஒரு மாற்றம் உண்டாகுமானா, நான் உடைஞ்ச என் சொந்தத்தில் என் தேவநாம மகிமைப்படுமானா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, கம்பீரத்தோடு ஆர்ப்பரித்து தேவ மகிமை உன்மேல், தேவ பிரசன்னம் உன்மேல், தேவ வல்லமை உன்மேல், உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போற காரியம் பயங்கரமா இருக்கும். லக்கரபலகத ரிபலப சந்தலா லக்கரபலகத ரிபலத ரியாதர லிப்ரபாபா சந்தரபலகத லிகரபகத ராம ஹந்தலரா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். உம்மை என்ன வெட்டுனா, என்ன உடைச்சா என் ஜனம், என் சொந்தம், என் குடும்பம் கர்த்தரை அறியுமானால். எத்தனை பேர் அர்ப்பணிக்க ரெடியா இருக்கிறீங்க? அர்ப்பணிக்கிறப்பா, என்னை விட்டு கொடுக்கிறேப்பா, இனி கேள்வி கேட்க மாட்டேப்பா, இன்னும் உடைக்கணும்னா உடைங்க, இன்னும் வெட்டணும்னா வெட்டுங்க, என்னிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதாக. ராகாபா, அப்படியே வலது கரத்தை உயர், கண்களை மூடி சில உள்ளங்களோடு ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை. பல ஆண்டுகளா ஜெபிக்கிற ஜெபம் இதுதான். உடைச்சது போதும் ஆண்டவரேன்னு சொல்றீங்க.
உடைச்சது போதும் ஆண்டவரே, வெட்டினது போதும் ஆண்டவரே, இன்னும் கொஞ்சம் வெட்ட வேண்டியது இருக்குப்பா. இதை மட்டும் வெட்டிட்டேனா உன் மேல அக்கினி இறங்கும், உன் மேல அக்கினி இறங்கும், உன் மேல அக்கினி இறங்கும். இன்னும் கொஞ்ச நாளில உன்னை சுற்றி இருக்கிறவர்கள், உன் குடும்பத்தார், உன் சொந்தங்கள் வாயை திறந்து சொல்லுவார்கள், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். For his glory, for his glory. ரகபல சதரா. இதோ வல்லமை, இதோ வல்லமை. துண்டிக்கிற காலின் மேல, உடைக்கிற அப்பத்தின் மேல கர்த்தருடைய வல்லமை, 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 வல்லமை. லபர பலப சந்தர பலகர பலபர பலப லிக்கர பலகர பலப சந்தர பலபர பலப ரிபலகர பலப சதரா. Glory, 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 glory. ஆமென். நாலு பேர் பார்க்கிறது மாதிரி உடைக்கிறார்ல இன்னைக்கு. ஆமென். நேத்துக்கு சொன்னேன், இந்த அப்போ அடுத்த ஒரு வார்த்தை கேட்டிருக்கோம். சரி உடைக்கிறீங்க ரைட், கூடைக்குள்ளே வச்சே உடைச்சிருக்கலாம்ல, ஏன் இப்படி தூக்கி வச்சு உடைக்கிறீங்க? பார்க்கணும்ப்பா, நாலு பேர், நாலு பேர் பார்க்கணும். உடைக்கிறவங்க இன்னைக்கு உடையிறான்னு சொல்றாங்க, இதே வாய் நாளைக்கு சொல்லும், அந்த உடைக்கப்பட்டதுனாலதான், அது உடைக்கப்பட்டதுனாலதான். உன் சொந்தங்கள் இதே வார்த்தை சொல்லும், என் சகோதரன் உடைக்கப்பட்டதுனாலதான், என் சகோதரி உடைக்கப்பட்டதுனாலதான், என் மனைவி உடைக்கப்பட்டதுனாலதான், என் புருஷன் உடைக்கப்பட்டதுனாலதான், என் பிள்ளைகள் உடைக்கப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நாங்க சாட்சியா இருக்கிறோம். ஹல்லேலூயா. சாட்சியாய் சொல்றேன், என் தகப்பனர் வீட்டிலிருந்து புறப்படும் போது பத்தொன்பது வயது, ஆமென், ஒரு பைபிள் கொடுக்க ஒரே ஒரு வஸ்திரம், அதுவும் சொந்தம் கிடையாது, யாரோ கொடுத்தது. அந்த பைபிள் எடுத்து புறப்படும் போது வீட்டார் சொல்லி அனுப்புற வார்த்தை, மண்ணை வாரி தூக்கி போட்டு சொன்ன வார்த்தை, நீ எங்க போனாலும் உருப்பட மாட்ட, நீ சுற்றி அலைந்து திரிந்து வாழ வழி இல்லாம திரும்ப இதே இடத்துல வருவ, அப்பொழுது ஒரு தெரு நாய் அடிச்சு துரத்துறது போல உன்னை அடிச்சு துரத்தும். இதுதான் தகப்பனுக்கு கிடைத்த ஆசீர்வாதமான வார்த்தை. மண்ணு வாரி போட்டாங்கன்னா புதைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். என் தகப்பனார் புறப்படும் போது கேட்டாங்க, இப்படிதான் நடக்கும் ஆண்டவரே, இப்படிதான் நடக்குமா ஆண்டவரேன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என்ன நம்பி வர உன்னை நான் திக்கற்றவனா விட மாட்டேன், உன்னை நான் திக்கற்றவனா விட மாட்டேன், உன்னை நான் திக்கற்றவனா விட மாட்டேன். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டு சைடு சாபம் போட்டு அனுப்பினவர்கள் வாழ்க்கை சூப்பராக தான் நடந்துச்சு. அவங்களுக்கு உயர்வு கிடைச்சது, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல பொசிஷன், நல்ல வேலை, எல்லாரையும் கர்த்தர் நல்ல ஸ்தானத்துல நிறுத்தினார். அதே பாதையில என் தகப்பனார் திரும்ப வரும்போது பட்டினி, ஆமென், இருக்க இடம் கிடையாது, யாரும் கிடையாது, சரியான மொழி தெரியாது, ஆமென், ஆரம்பம் ரொம்ப அற்பம், ஒண்ணுமே கிடையாது. ஆரம்பத்தில் பிள்ளைகளை வைத்து அவங்க எப்படி நடத்துவானாங்கன்னு தெரியல. பட்டினியில பல நாட்கள் பல ஆண்டுகள், ஆமென். ஆனால் கர்த்தர் கைவிடல.
அவன் உடைக்க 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 என் தேவன் ஆசீர்வதித்த ஆசீர்வாதம் ரிபாலா ஷகதா ராபா பெருகிட்டே இருக்குது, பெருகிட்டே இருக்குது. பன்னிரண்டு கூட இருந்ததுனாலதான் ஸ்டாப் ஆச்சு. இன்னும் கூட இருக்குன்னா இது பெருகும், இன்னும் கூட இருந்தா இது பெருகும். ஹல்லேலூயா, ஆமென். என் தகப்பனார் மரித்த போது அன்றைக்கு அவர்கள் சகோதரர்கள் எல்லாருமே வந்து நின்று அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எங்க அண்ணன் இந்த பாதையில வந்ததுனால மட்டும்தான் நாங்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அன்று முற்பிதாக்களுக்கு செய்தவர், என் தகப்பனுக்கு செய்தவர், உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிற தேவ பிள்ளையே, யாரோட கர்த்தர் இந்த வார்த்தையை தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் பாதையை மாற்றாதே, உன் வழியை திருப்பாதே, நில்லு, உன் மேல் அக்கினியின் அபிஷேகம். லகரப லகத ரிபல பௌஷந்த லிப்ரப கபரகத ரிபல ஷகதரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஆவியிலே களி கூர்ந்து கொண்டிருக்கிறேன். ஏமே முள்ள மாத்த சொல்லாதீங்க. இந்த முள்ளிலே நீங்க மகிமைப்படுங்கப்பா. அவர் மகிமைப்பட்டார் இந்த முள்ளின் தரம் மாறும், இந்த முள்ளின் அடையாளம் மாறும், இந்த முள்ளின் மகிமை மாறும். இந்த முள்ளை எல்லாரும் தேடி வர வைப்பா, இந்த முள்ளை தேடி வர வைப்பா. ஜீசஸ், ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் இந்த முள்ளாவே இருந்து ஒருத்தன் உருவாக்கப்படுவானார், ஒரு ஜனம் மீட்கப்படுமானார், என்னை அப்படியே வச்சுக்கோங்க ஆண்டவரே, என்னை அப்படியே வச்சுக்கோங்க. எத்தனை பேர் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு தந்த வாழ்க்கைக்காய் ஸ்தோத்திரம் செலுத்தும்? எத்தனை பேர் நன்றி செலுத்துறீங்க? ரெண்டு கரங்களை உயர்த்தி, நீ தந்த இந்த வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம், நீர் என்னை நடத்துகிற பாதைக்காக ஸ்தோத்திரம், எனக்கு அனுமதித்த சூழ்நிலைகளுக்காக ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இருக்கிறார், அப்படியே என் குமாரத்தி இருக்கிறார். ராகா பராகா பலகத ரிபலபோ சந்தரலரா லிப்ரா பாபா ஹம்ரா கபகத ரிபல. Glory, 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 glory. ஹalleluya, ஹalleluya. நீர் தந்த இந்த வாழ்விற்கா உம்மை என்னாலும் ஸ்தோத்தரிப்பே. ஏன் இந்த அன்பு என் மீது, உம்மை நன்றியுடன் துதிப்பே. ரெண்டு கரத்தை உயர்த்தி ஏசையா, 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 ஏசையா.
ஏசையா. ஓகே, அவர் மகிமைப்படும் போது நடந்த ரெண்டு காரியத்தை சொல்லி கொஞ்சம் நம்ம விட்டு கொடுக்க போகிறோம். ஆமா, இந்த முள்ளு தன் வாழ்க்கை மாறணும்னு விரும்பாம அவர் மகிமை வெளிப்படணும்னு விரும்பி தம்மை அர்ப்பணித்த போது பைபிள் சொல்லுகிறது, அவர் அக்கினியாய் அல்ல, அக்கினி சுவாலையாய். ஆமா, அக்கினி சுவாலையாய். இப்ப முள்ளு தெரியல, அக்கினி தான் தெரியுது.